பச்சை குழந்தைய போய் இந்த மாதிரி குப்பை தொட்டில போட்டிருக்கீங்களே, எப்படிப்பா உங்களுக்குலாம் இப்படி மனசு வருது? உங்களால ஒரு குழந்தைய பெத்து வளர்க்க முடியல அப்படின்னா எதுக்கு குழந்தை பெத்துக்கிறீங்க? இப்படி வந்து நம்ம எல்லாருமே புலம்புற மாதிரிதான் chennai யில ஒரு சோகமான சம்பவம் வந்து நடந்திருக்குங்க. இன்னைக்கு நம்ம வீடியோல இதை பத்தி தான் வந்து பார்க்க போறோம். Chennai Poonamalle ஹாஸ்பிட்டல் பக்கத்துல உள்ள ஒரு குப்பை தொட்டில வந்து இப்ப ரீசெண்டா பிறந்த குழந்தைய வந்து போட்டிருக்காங்க. இந்த ஒரு குழந்தைய வந்து ஒரு ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் சேர்ந்து காப்பாத்தி எக்மோர் ஹாஸ்பிட்டல்ல வந்து ட்ரீட்மெண்ட் வந்து கொடுத்துட்டு வந்துட்டு இருக்காங்க. ஸோ இதுல வந்து என்ன இருக்கு அப்படின்னு வந்து பாத்தீங்கன்னா, இந்த குப்பை தொட்டில வந்து கிட்டத்தட்ட 2-3 நாளாவே இந்த ஒரு குழந்தைய வந்து பிறந்தவொடனே தூக்கி போட்டாங்க போல. ஸோ அந்த குழந்தை வந்து பாத்தீங்கன்னா அந்த குப்பை தொட்டில இருந்துட்டு சவுண்டு கொடுத்துக்கிட்டே வந்து இருந்திருக்கு, அழ வந்து ஆரம்பிச்சிருக்கு. இதை வந்து கேட்டவொடனே அக்கம் பக்கத்துல இருக்கவங்க என்ன நினைச்சிட்டாங்கன்னா, தொடர்ந்து பூனை வந்து சவுண்டு போட்டுட்டே இருக்கு, அந்த குப்பை தொட்டில வந்து பூனை இருக்கு போல, பூனை வந்து கத்திக்கிட்டே இருக்கு, இதை என்னன்னு பாருங்க அப்படின்ற மாதிரி அக்கம் பக்கத்துல உள்ளவங்க வந்து சொல்லியிருக்காங்க. இதை வந்து கேட்டவுடனே ஒரு பெண்மணி வந்து பார்க்க வந்து போயிருக்காங்க. அங்க போய் பார்க்கும்போதுதான் அவங்களுக்கு ஒரு மிகப்பெரிய அதிர்ச்சி வந்து ஏற்பட்டிருக்குங்க. ஏன்னா ஒரு குப்பை தொட்டில வந்து அந்த பிறந்த பச்சை குழந்தைய போய் தூக்கி போட்டிருக்காங்க. அந்த குழந்தை மேல அந்த குப்பை தொட்டில உள்ள எறும்பு இதெல்லாமே வந்து பாத்தீங்கன்னா ஊறி ஊறி கடிக்க ஆரம்பிச்சிருக்கு. இது மட்டும் இல்லாம அந்த குப்பை தொட்டில பெருச்சாளி இதெல்லாம் வந்து இருந்திருக்கு. இதை வந்து பார்த்த உடனே அந்த பெண் வந்து உடனே அலறி துரிச்சு அவங்களோட கணவரை வந்து கூப்பிட்டுருக்காங்க. அதுக்கப்புறம் அந்த பெண்ணோட கணவர் வந்து வேகமா அந்த குழந்தைய வந்து தூக்கி பக்கத்துல உள்ள ஹாஸ்பிட்டல்ல வந்து ஃபர்ஸ்ட் எய்டு வந்து கொடுத்துருக்காங்க. ஆனா இப்ப இந்த குழந்தை வந்து எங்க இருக்குன்னு பாத்தீங்கன்னா எக்மோர் ஹாஸ்பிட்டல்ல வந்து மேற் சிகிச்சைக்காண்டி வந்திருக்குங்க. இன்குபேட்டர்ல வந்து ஒரு 15 நாள் வந்து வைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த குழந்தைக்கு ட்ரீட்மெண்ட் வந்து பார்த்துட்டு இருக்காங்க. இந்த ஒரு விஷயத்த கேட்கும்போது நமக்கு எந்த அளவுக்கு வந்து சங்கடமா வந்திருக்கு. ஏன்னா பச்சை குழந்தை, அந்த குழந்தைக்கு வந்து என்ன தெரியும்? 4 நாளா வந்து அந்த குழந்தை வந்து குப்பை தொட்டிலே பெருச்சாளிக்கு மத்தியில இந்த மாதிரி எறும்புகளுக்கு மத்தியில வந்து அவ்வளவு தூரம் வந்து இருந்து கஷ்டப்பட்டிருக்கு. இதெல்லாம் வந்து பார்க்கும்போது அந்த அளவுக்கு மனசு சங்கடமா வந்திருக்கு. இதை பார்த்துட்டு வந்து அந்த தம்பதியினர் வந்து பயங்கரமா புலம்பி வந்து பேட்டி வந்து கொடுத்துருக்காங்க. அவங்க 2 பேருமே வந்து அழுதுகிட்டே வந்து பேசுனாங்க. ஏங்க இப்படிலாம் வந்து பண்றீங்க, உங்களால குழந்தைய பாத்துக்க முடியல அப்படின்னா தயவு செஞ்சு இந்த குழந்தைய விடுறதுக்கு வேற நிறைய இடங்கள் வந்து இருக்கு, அந்த இடங்கள்ல போய் வந்து விடுங்க. ஏன் இந்த மாதிரி யாருக்கு தெரியாம குப்பை தொட்டில போடுறது இந்த மாதிரி விஷயங்கள்லாம் வந்து பண்றீங்க? 2 நாளா எங்களுக்கு எவ்வளவு மன உளைச்சலா இருக்கு தெரியுமா? அந்த குழந்தைய பார்த்ததுல இருந்து எங்களால நிம்மதியா சாப்பிட முடியல, நிம்மதியா தூங்க முடியல, அந்த அளவுக்கு ஒரு மோசமான நிலைமையில வந்து அந்த குழந்தை வந்து இருந்துச்சு. அந்த குழந்தை மேல எறும்பெல்லாம் கடிச்சு கண்ணாடி பீஸ்லாம் அங்க வந்து இருந்து அந்த குழந்தை மேல அந்த அளவுக்கு ரத்தமா வந்து இருந்துச்சு. அந்த பச்சை குழந்தைய அந்த மாதிரி ஒரு நிலைமையில வந்து பார்க்கும்போது எங்களுக்கு எவ்வளவு வருத்தமா வந்து இருக்கும். தயவு செஞ்சு இனிமேல் யாருமே இந்த மாதிரி பண்ணாதீங்க. குழந்தை வேணான்னு சொல்லிட்டு இந்த மாதிரி யாருக்கு தெரியாம ஒரு இடத்துல வந்து போட்டலாம்னு சொல்லிட்டு இந்த மாதிரி வந்து போட்டுட்டு போகாதீங்க. இனிமேலாவது வந்து இந்த மாதிரி யாரும் பண்ணாதீங்கன்னு சொல்லி இது மாதிரி அவங்க வந்து புலம்பி பேசியிருக்காங்க. இதை வந்து பார்க்கும்போது அந்த அளவுக்கு மனசு கஷ்டமா வந்திருக்குங்க. எப்படியோ அவங்க சரியான நேரத்துல அந்த இடத்துல வந்து போய் அந்த குழந்தைய வந்து தூக்குனனால அந்த குழந்தையோட உயிரை வந்து காப்பாத்திட்டாங்க. இப்ப சேஃபா வந்து பாத்தீங்கன்னா அந்த குழந்தைக்கு ஒரு ஹாஸ்பிட்டல்ல ட்ரீட்மெண்ட் வந்து கொடுத்துட்டு வந்துட்டு இருக்காங்க.
ஆனா இந்த ஒரு விஷயத்த வந்து சும்மா விடக்கூடாது. இந்த குழந்தையோட அப்பா அம்மா யாரு அப்படின்றத கண்டுபிடிச்சு, எதனால இந்த குழந்தை இந்த மாதிரி குப்பை தொட்டில தூக்கி போட்டாங்க, ஏன் இந்த விஷயத்த பண்ணாங்க அப்படின்றத கண்டுபிடிச்சு அவங்க மேல நடவடிக்கை வந்து எடுக்கணும். அந்த மாதிரி எடுத்தா மட்டும்தான் இது மாதிரி இன்ன விஷயங்கள் நிறைய நடக்காம இருக்கும். இல்ல இதை அசால்ட்டா விட்டுட்டாங்கன்னு வச்சுக்கோங்களேன், இது மாதிரி நிறைய பேர் இந்த மாதிரி குழந்தைய பெத்துக்கிறது அப்புறம் தூக்கி போடுறது மாதிரி வேலையை வந்து பண்ணிட்டே இருப்பாங்க. அதனால இந்த விஷயத்த சீரியஸா எடுத்து அவங்க மேல ஆக்ஷன் எடுக்கணும் அப்படின்றதுதான் நம்மளோட கருத்தா வந்திருக்கு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஒரு விஷயத்த பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத என்னோட கமெண்ட் செக்ஷன்ல வந்து போடுங்க. இதே மாதிரி இன்னொரு உங்களை வந்து மீட் பண்றேன். Bye friends.